வடவர் நம்மவரும் அல்ல, நல்லவரும் அல்ல. உங்களுக்கு திட்டங்கள் தரக்கூடியவர்கள் எல்லாம் வடவர்களாக இருக்கிறார்கள். வடவர்கள் நல்லவர்களாக ஒருபோதும் இருக்க மாட்டார்கள் என்ற அண்ணா சொன்னதை நினைவுபடுத்தி நீங்கள் உங்களுடைய திறமையில் தமிழ் மக்களை நம்பி, தமிழக மக்களை நம்பி நீங்கள் ஆட்சி செய்ய வேண்டும்.
ஒய். ம்.
மக்களுடைய குறைகளை தமிழுக்காக என்ன செய்ய வேண்டும் என்று ஆய்ந்தீர்கள் என்றால் காலம் முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும்.
ஓ! சரி, சரி. ஒரு பெரிய வாக்கா சொல்றீங்களே! ஓ!
காமராஜ் என்னாச்சு, கருப்பட்டி விலை என்னாச்சு, சோழவந்தான் பொன்னம்மா, சோழ விலை என்னம்மா, பூவராகவன் என்னாச்சு, புலி விலை, ஒவ்வொரு மந்திரி பேர்லையும் ஒவ்வொரு பொருட்கள் இப்படியெல்லாம் அந்த காலங்கள்ல இருந்தது.
ம். ஆ. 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 ஆத்தாடி ஆத்தா. சரி, சரி, சரி.
அரிசி கேட்ட அர்ஜுனனை சுட்ட காங்கிரசுக்கா ஓட்டுன்னு சொல்லி அறுபத்தி ஏழுல கோஷம் போட்டோம்.
ஓ! சரி, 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 சரி.
அரிசி கேட்ட அர்ஜுனனை சுட்டு கொன்ற காங்கிரசுக்கா?
ஓட்டு. <laughs>
கீழத்துவலில் கண்ணை கட்டி கையை கட்டி கம்மாய்க்குள் இருத்தி சுட்டு கொன்ற காமராஜ் ஆட்சிக்கா ஓட்டு?
ஓ! இவ்வளவு கோஷங்கள் இருந்திருக்கா அவருக்கு எதிரா?
இது
மும்மொழி திட்டத்தை அகற்றிவிட்டு தமிழ், ஆங்கிலம் ஆகிய இருமொழிகளுக்கு இடமளிக்க இப்பேரவை தீர்மானிக்கிறது.
அருமை நண்பர் மூக்கையா தேவர் அந்த பொது உடைமையாளர்களையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியையும் இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்குள் கொண்டு வந்த பெருமை தலைவர் மூக்கையா தேவருக்கு உண்டு.
சொன்னது அண்ணா சொன்னது.
அண்ணா சொன்னது, அண்ணா எழுதுனது.
ஓ.
இந்த இருபத்தி நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இந்த கட்டுரைவாவே எழுதியிருக்கார். அவருடைய கடிதங்களாவே இருக்கு.
ஓ! ஓ!
உடனே ஆட்சிக்கு வந்த உடனே ஒருபடி, படிப்படியாக மூன்று படி, இல்லையேல் முச்சந்தியில் வைத்து சவுக்காலடி அப்படின்னு பேசுனதெல்லாம் அண்ணாவுடைய பேச்சு.
ம். ம். ஓ! ஏங்க இந்தியாவோட பங்கு பெற்றீங்க. உங்களுடைய அந்த இந்தி அனுபவங்கள்.
இல்ல, அறுபத்தி அஞ்சுல முழுக்க முழுக்க நான் இந்திய எதிர்ப்புல இருந்தேன்.
Okay, okay, okay.
அதுக்கு பின்னால ஏன் எழுபத்தி நாலு வரைக்கும் நான் ஹிந்தி படம் கூட பார்த்ததில்லை. ஜனகணமன பாடல் பாடாமலேயே சங்கே முழங்கு பாடிய கல்லூரி இந்த கல்லூரி.
என்ன சொல்றீங்க? திலகர் திலகர் திடல்ல என்னங்க நடந்தது?
திலகர் திடல இது வந்து அந்த சட்டத்தை எரிச்ச நா காமராசன், காளிமுத்தண்ணே இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறாங்க.
ம். ம், ம்.
ஒரு மாத காலம் அவங்க வந்து தண்டிக்கப்படுறாங்க.
ம், ம்.
அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கு பின்னால் வந்து பெரிய அளவில் ஒரு கண்டன கூட்டம் திலகர் திடலில் நடத்தணும்னு வர்றாங்க.
ம். ஓகே.
அந்த திலகர் திடல் கூட்டத்தில் தான் நான் முத முதல்ல விருதுநகர் சீனிவாசனுடைய பேச்சு கேட்டேன்.
ம். Okay, okay, okay.
திலகர் திடலில் அந்த பொதுக்கூட்டம்
ம்.
மிக துடிப்பா, அன்னைக்கு அவர் சட்டக்கல்லூரி மாணவர், மிக துடிப்பான ஒரு பேச்சை, ஒரு வந்து மிகப்பெரிய ஒரு வீராவேசமான பேச்சு அப்படின்ற அளவில் அவரை ரசிக்கக்கூடிய ஒரு
ம், ம். ஓ!
சரி சரி.
மாணவர்களுக்கெல்லாம் அவர் தான் அன்னைக்கு மாணவர் தலைவர்னு சொல்லி தன்னெழுச்சி அவரே உருவாகிற மாதிரி ஒரு நிலைப்பாடு அன்னைக்கு வந்தது.
ஓ ஓ.
சீனிவாசன் பின்னால் அறுபத்தி ஏழுல காமராஜை எதிர்த்து போட்டியிட்டு வென்ற விருதுநகர் சீனி அவர் அந்த ஹீரோவை அன்னைக்கு அந்த கதாநாயகனா.
சீனிவாஸ். ஓ, அதுதான். ஆ. ஓ, அந்த ஹீரோ நிப்பாட்டி தான் காமராஜர் தோத்துருக்காரு.
ஆமா காமா
அப்ப காங்கிரஸ் வந்து தோற்குதுன்னா அதுக்கு காரணம் வந்து அவர் ஆட்சி மீது உள்ள விமர்சனங்களோட இந்திய எதிர்ப்பு போறது மிக முக்கியமா இருந்திருக்கு இல்லையா?
இந்திய எதிர்ப்பு போராட்டம் முக்கிய பங்காற்றினது அப்படின்றதுல மறுக்கவே முடியாது.
ஆஹ் அதுதான் முக்கியம், மறுக்கவே முடியாது.
அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சியில பெரிய அளவுல உணவு பஞ்சம்,
ம் ம் ம்
அரிசிக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது.
ம் ம் ம்
இன்னும் சொல்லணும்னா என்ன சொல்லுவாங்கன்னா, திங்கக்கிழமை ஒரு நாள் விரதம் இருங்க, அல்லது அரிசி இல்லாத வந்து கோதுமை, அப்போ தான் அந்த கோதுமைன்றதே புழக்கத்துக்கு வருது தமிழ்நாட்டுக்குள்ள.
ம். ஓ ஓ சரி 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 சரி.
இப்படியெல்லாம் ஒரு இதுகள் வந்து ரொம்ப அநியாயமாக இந்த மக்களை வருத்திக்கிட்டு இருந்த ஒரு சூழ்நிலையில் இந்த ரேஷன் கடைகள் மூலமாக அது பதினாறு அவுன்ஸ் அரிசி அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் சொல்லுவோம்.
ம் ம் ம்
ஒரு ஆளுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு
ம் ம். அப்பதான் அந்த அண்ணா வந்து ஒரு புதிய அறிவிப்புல ஒரு படி ஒரு ரூபா ஒரு படி நிச்சயம், ஒருவருக்கு ஒரு படி நிச்சயம் ஒருவர்.
அது அறு அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு முன்னால் தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் சொன்ன அதெல்லாம்.
ஓ, ஆட்சி வந்த பிறகு அவர் அறிவிக்கிறார். ஆனா அதோட அதான் அதான் இதோட விளைவு தான் அதெல்லாம். ஆ.
அப்போ உட்காந்து எங்க இங்கே வந்து பஞ்சம்னு இல்லை, அணைகள் கட்டுனீங்க.
ம் ம்
நான் பாவலர் வரதராஜெல்லாம் பாட்டு பாடுவார், அணைகள் கட்டி என்ன பஞ்சாலை கட்டி என்ன, வந்த பசிக்கு அணையை பிச்சு திங்கவா அப்படின்னு பாட்டு எழுதியிருப்பார்.
ம் ம் ம். சரி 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 சரி.
அவங்க அண்ணா திரும்ப காமராஜர் ஆட்சியில் அணை கட்டியிருக்கோம், நிறைய விளைச்சல்லாம் வந்துச்சுன்னா அந்த விளைஞ்ச நெல்லெல்லாம் எங்கே போச்சு கேட்குறாங்க.
ஆமா ஆமா அப்படின்னு கேக்குறாங்க. ஓ, புரியுது புரியுது. சரி சரி
இவ்வளவு வந்து பதுக்கல்கள் அதிகமாக இருந்தது.
சரி சரி.
கள்ள மார்க்கெட்டு பதுக்கல் அப்படின்றதெல்லாம் அவருடைய ஆட்சி காலத்துல தான், அவருடைய ஆட்சி காலத்துல தான்.
ஓ சரி சரி.
அவங்க இது இன்னைக்கு இருக்கிற ஆட்கள் சரியா தெரியாம அவர் ஆட்சி என்னமோ பொற்கால ஆட்சி அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் முழு பொய்,
ஓ ஓ ஓ, என்னங்க சொல்றீங்க, அதிர்ச்சியா இருக்கு.
முழு பொய்.
ஆ.
அப்படி வந்து இந்த பதினாறு அவுன்ஸ் அரிசி அப்படின்னு சொல்லி சொன்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அரிசியில எத்தனை நெல் இருந்துச்சு, எத்தனை கல் இருந்துச்சுன்னு சொல்லி மேடையில எண்ணி கணக்கு சொல்லுவாங்க.
ம். ஓ, அந்த அளவுக்கு.
அவ்வளவு ஊழல்கள் இருந்தது. அது தனியார் கடைகளா இருக்கும்.
அச்சோ அப்பா. சரி சரி சரி.
அந்த தனியார் கடைகளில் பூரா நமக்கு வந்து முறையான ச வந்து சப்பளம் இருக்காது.
ம் ம்.
திடீர்னு அவங்க நினைச்சா அவங்க கொடுக்கலாம், இல்லைன்னா பூட்டிட்டு போயிடலாம்.
ஓகே. ஓ
ஏன் பூட்டிட்டு போறேன்னு கேட்க முடியாது.
சரி சரி சரி.
இப்படியான காலகட்டங்களில் அர்ஜுனன் சொல்லி ஒரு சப் இன்ஸ்பெக்டர், வேலை பணி நிறைவு பெற்றவர், அவர் வந்து வந்து இன்னைக்கு அந்த காலங்களில் காவல்துறை இருந்து ஓய்வு பெற்றவராக இருந்தால் பொ பொதுமக்கள் மத்தியில் எவ்வளோ மதிப்பு மரியாதை இருக்கும்.
ம். ஏற. ம் ம். ஆமா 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 ஆமா.
அவர் போலீஸ்காரருங்க அப்படி அவர் சப் இன்ஸ்பெக்டர்னாக்கா அன்னைக்கு பெரிய பதவி அவர்.
கரெக்ட் கரெக்ட். ம் ம் ம்
அவர் வந்து அரிசி கேட்கும்போது நம்ம வந்த தகராறுகள் பெரிய அளவில் கூட்டமாகி தகராறாகி அதில் போலீஸ் துப்பாக்கி சூடுல அதில் அர்ஜுனன்ற ஒரு சப் இன்ஸ்பெக்டரும் கொல்லப்பட்டார்.
ம் ம். அப்படிங்கிறது செய்தி.
ஆமா, அதுக்காக அரிசி கேட்ட அர்ஜுனனை சுட்ட காங்கிரஸுக்கா ஓட்டுன்னு சொல்லி அறுபத்தி ஏழுல கோஷம் போட்டோம்.
ஓ சரி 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 சரி.
அரிசி கேட்ட அர்ஜுனனை சுட்டு கொன்ற காங்கிரஸுக்கா ஆ கீழத்துவலில் கண்ணை கட்டி கையை கட்டி கம்மாய்க்குள் இருத்தி சுட்டு கொன்ற காமராஜ் ஆட்சிக்கா ஓட்டு.
ஓட்டு. ஓ, இவ்வளவு கோஷங்கள் இருந்திருக்கு அவருக்கு எதிராக.
இது அன்னைக்கு அரசியல் இருந்தது நிறைய நிறைய.
அவருக்கு எதிராக என்னென்ன கோஷங்கள் முன்வைக்கப்பட்டது அப்படின்னா? ஓ ஓ ஓ ஓ ம்
காமராஜ் என்னாச்சு, கருப்பட்டி விலை என்னாச்சு, சோழவந்தான் பொன்னம்மா, சோழ விலை என்னம்மா, பூவராகவன் என்னாச்சு, புளி விலை, ஒவ்வொரு மந்திரி பேர்லையும் ஒவ்வொரு பொருட்கள், இப்படியெல்லாம் அந்த காலங்கள்ல இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆத்தி ஆத்தா. சரி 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 சரி. ஓ ம் ம்
இதெல்லாம் தெரியாம ஏதோ இடைக்காலத்துல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததுக்கு பின்னால இந்த இதுகள் பூரா, அந்த வரலாறுகள் பூரா மறைக்கப்பட்டதுனால அந்த காலங்கள்ல காமராஜ் ஆட்சியில காமராஜர் வந்து கக்கனை பக்தவச்சலத்தை
ம் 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 ம். ஓ, திமுக விமர்சிக்கிற நோக்கத்துல இந்த இதெல்லாம் மறந்து போயிருது.
மறந்துட்டு போயிருச்சு.
ஆக்சுவல் திமுக வந்து இதை மாத்துது.
இப்போ என்ன சண்டையே திமுக அண்ணா திமுகன்னு வந்துருச்சு.
ம் ஆமா, ஆனா கடந்த காலத்துல இந்த காமராஜர் நடந்த இந்த அவலங்களை யாரும் தெரியாம போயிருது.
ஆனா இவங்க எல்லாரும் த காமராஜர் இறந்தது பின்னால அந்த அவர் சார்ந்த சமூகத்தினுடைய ஓட்டு வேணும்ன்றதுக்காக அவரை பாராட்டி பேசக்கூடிய ஒரு நிர்பந்தத்துக்கு வந்துட்டாங்க.
ம் ம்
சொல்ல போனா காமராஜர் காமராஜர் இறக்கும் போது அவர் காங்கிரஸ் கட்சியில இல்ல.
திமுக ஆட்சிக்கு வர காரணம். ம் ம் ஓ, காங்கிரஸ் கட்சியே இல்ல.
ஆமா, அறுபத்தி ஒன்பதுல ஒரு புது காங்கிரஸ் ரெண்டா உடைஞ்சது.
ம் ம் ம்
ஸ்தாபன காங்கிரஸ், ஆளும் காங்கிரஸ், அல்லது இந்திய இந்திய தேசிய காங்கிரஸ் இந்திரா இந்திரா தலைவர்.
ம் ம்
அதே மாதிரி இவங்க வந்து ஓல்டு காங்கிரஸ் அல்லது சிண்டிகேட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ, புரியுது.
அந்த மூத்த தலைவர்கள்லாம்.
மூப்பனார் இங்க உருவாக்குன மாதிரியா தொண்ணூத்தி ஆறுகளை தமிழ் அது போல அவர் காமராஜர் அன்னைக்கு உருவாக்கியிருக்காரு.
ஆமா ஆமா, தமிழ் தமிழ் மாநில காங்கிரஸ்ன்னு வந்துச்சுல்ல. ஆமா, அன்னைக்கு வந்து S K Patil, Atulya Ghosh, Ashok Mehta, இப்படி மூத்த காங்கிரஸ் தலைவர்கள்லாம் சேர்ந்து உருவாக்குனது தான் அந்த ஸ்தாபன காங்கிரஸ் அல்லது ஓல்டு காங்கிரஸ்ன்னு சொல்லி.
ஓ okay okay. ம் ம் ஓகே.
அந்த கட்சியில தான் காமராஜர் இருந்தார்.
ம் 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 ம்
மிசா போடப்பட்டது. மிசா போடப்பட்டவுடனே syndicate Congress, communist, forward bloc தலைவர்கள்லாம் கைது செய்யப்பட்டாங்க.
ஓ
பி அன்னைக்கு பாரதிய ஜனசங்கம் அந்த கட்சிகள்லாம் கை கைது செய்யப்பட்டாங்க.
ம் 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 ம்
ஆனால் தமிழ்நாட்டில் எழுபத்தி அஞ்சில் இது வந்து அண்ணா திமுக ஆட்சி இருந்ததுனால, கருணாநிதி முதலமைச்சராக இருந்ததுனால காமராஜர் மட்டும் கைது செய்யப்படலை.
ம்
அந்த கட்சியில இருந்த சிண்டிகேட் கட்சியில இருந்த தீப்பொறி ஆறுமுகம் கூட கை கைது செய்யப்பட்டிருந்தார்.
ஓ சரி சரி.
மிசாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபத்தி அஞ்சு ஜூன் இருபத்தி ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி எமர்ஜென்சி.
அன்னைக்கு திமுக ஒரு முக்கியமான யாரெல்லாம் கைது செய்யப்பட்டார்கள் அன்னைக்கு?
அதுக்கு இல்லை, திமுக வந்து ஆட்சி கலைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்கு பின்னாலதான் முக்கிய தலைவர்கள்லாம் கைது செய்யப்பட்டாங்க.
ம் ஓ ஓ ஓ அப்பதான் இப்ப இன்னும் இன்றைய முதல்வர் ஸ்டாலின் கைது செய்யப்பட்டிருக்காரு.
ஆட்சி கல ஆமா, ஸ்டாலின், ஒரு பாலகிருஷ்ணன், சிட்டி பாபு, இப்படி எல்லாரும் அந்த கா திமுக கரை வேட்டி கட்டினவங்களையெல்லாம் கைது பண்ணாங்க.
ஆ ஆ ஓ, அந்த டைம்ல பின்னாடி நடந்தது.
அது ஆட்சி கலைப்புக்கு பின்னால.
Okay okay.
ஆனா அண்ணா திமுக திமுக ஆட்சியில இருக்கும் போதே மிசா வந்துருச்சு.
ஓ, ஆமா ஆமா ஆமா. அப்ப அப்பத்தெல்லாம் வடநாட்டில் உள்ள தலைவர்கள் இங்க வர்றாங்க, பாதுகாப்பு கருதி இங்க வர்றாங்க.
ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இவங்கெல்லாம் வந்து இங்கே தலைமறை வாழ்க்கையில் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கெல்லாம் இருந்தது.
ஆமா ஆமா ஆமா.
இவ்வளவு கொடுமைகளுக்கு பின்னால எழுபத்தி அஞ்சு அக்டோபர் ரெண்டாம் தேதி காமராஜர் மறைஞ்சதுக்கு பின்னால அதுக்கப்புறம் வந்து அந்த ப ராமச்சந்திரன்ற ஒரு அந்த காங்கிரஸுக்கு வந்து அதை இந்திரா காங்கிரஸோட இணைச்சிட்டு அவர் பின்னால கேரளா க கவர்னராக போயிட்டார்.
ம் ம்
இப்படிதான் அவர் அண்ணா காமராஜர் வந்து சாகுற வரைக்கும் அவர் சிண்டிகேட்ன்ற ஒரு பழைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தாரா தவிர இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா இல்லை.
ஓகே ஓகே புரியுது. இல்லைங்கிறது முக்கியம். கல்லூரி இதுதான்.
இதுதான் தியாகரா தியாகராஜர்
இப்ப நம்ம வந்திருக்கிறது தியாகராஜ கல்லூரி.
கல்லூரி.
இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல முதல் தீயை பற்ற வைத்த கல்லூரி எதுன்னா அது இங்கதான். அது குறித்து ஐயாவோட இன்னும் விரிவாக பேசுவோம். இந்த காலம் இதுல யார் யார் படிச்சாங்க
இங்க மதுரையில் நான் காமராசன், காளிமுத்து, நாவரசர் காளிமுத்து, கவிஞர் இக்பால், இன்குலாப், இவர்
இன்குலாப் இலக்குவனார் வந்து இங்க பேராசிரியர் இருக்காரு.
இலக்குவன் பேராசிரியர், கவிஞர் மீரா
ம் வா, பெரிய பெரிய ஆளுகளை
என பெரிய பெரிய ஆளுமைகள் இந்த கல்லூரியில படித்தவங்க.
அவர் சீனிவாசன்
சீனிவாசன் அவர் சட்டக்கல்லூரி மாணவர், சென்னை சென்னை ஆமா, முத வந்து சி இலக்குவனார் தான் அங்க பொறி
கல்லூரி இங்க இருந்த அந்த முதல் தீ பரவத்துங்கிற பொறி, அதாவது இந்த ஆசிரியர் தமிழ் ஆசிரியர்
தீ. ஆமா, அந்த தீ இந்தி எதிர்ப்பு அப்படின்றதுடைய முதல் கங்கு சி இலக்குவனார் தான். இங்க இருந்து தான் மதுரை. அவர் திருநகர் திருப்பரங்குன்றம் பகுதியில் வாழ்ந்தாரு. இங்க இருந்து தான்.
ஓகேங்க, மழை வந்துகிட்டு இருக்கு, அதனால உங்க ஆறு பரவாயில்ல, வாங்க உள்ள உட்காந்து பேசுவோம்.
இருக்கட்டும் இருக்கட்டும் பாருங்க.
அதனால தியாகராஜ கல்லூரிக்கு வெளியில உட்காந்துருக்கோம். இப்ப காலையில உட்காந்து ஐயாவிடம் இன்னும் பல சில பல கேள்விகள் கேட்க வேண்டியிருக்குது. குறிப்பாக அந்த தியாகராஜ கல்லூரிங்கிறது இந்திய எதிர்ப்புடத்துல எவ்வளவு பெரிய பங்களிப்பு அளித்துங்கிறத ஐயாவிடம் கேட்போவாங்க.
திராவிட அன்னைக்கு மதுரையில் கல்லூரி, ஆண்கள் கல்லூரி அப்படின்னு சொல்லி சொன்னால் அமெரிக்கன் கல்லூரி, மதுரை கல்லூரி, தியாகராஜன் கல்லூரி தான்.
ம் ஓ
இந்திய தியாகராசர் கல்லூரி தான் திராவிட இயக்க மாணவர்கள் அல்லது தமிழ் ஆர் ஆர்வலர்களுக்கு ஒரு சரணாலயமாக இருந்தது.
ம் ம் ம்
இன்னும் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய கதாநாயகர்களாக இருந்த நாவரசர் அண்ணன் கா காளிமுத்து, கவிஞர் நா காமராசன், ஜெயப்பிரகாசம், ஜெயராமன், எழுமலை ஜெயராமன், இவர் இப்போ கவிஞர் இன்குலாப், சிவகங்க மீரா போன்ற தமிழ் ஆர்வலர்கள், கவிஞர்கள், அவங்களுடைய பெரிய ஒரு பட்டாளமே இந்த கல்லூரியில் படித்தது.
ம் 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 ஓ ஓ சரி சரி.
இந்த மாணவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு ஞான குருவா இருந்தவர் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் சி இலக்குவனார் தான்.
ம். ஓ! ஓ!
அவர் தான் இங்கே தமிழ் பேராசிரியராக இருந்து இந்த மாணவர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் உணர்வை ஊட்டி அந்த தமிழ் உணர்வு உள்ள மாணவர்களையெல்லாம் பெரிய அளவில் கொண்டு வரணும்ன்று எல்லா இதுகளையும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தவர் அவர் தான்.
ம். ம், ம், ம்.
திணிக்காதே திணிக்காதே இந்தியை திணிக்காதே, ஹிந்தி ஒழிக, தேசி மொழி பலதுக அப்படின்னு சொல்லி எல்லாம் ரொம்ப நம்ம நடைமுறை பேச்சில் ரொம்ப அசிங்கமாவெல்லாம் கோஷங்கள் போட்டதெல்லாம் ஒரு வெறுப்பு.
ம், ம், ம். ஓ! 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 சரி, சரி, சரி. அந்த அளவுக்கு வெ- கோபம். புரியுது, புரியுது, புரியுது.
ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க இன்னைக்கு இப்போ வந்து அன்னைக்கு லால் பகதூர் சாஸ்திரி முதலமைச்சராக இருக்கிறாரு, பாதுகாப்புத்துறை அமைச்சராக நந்தா இருக்கிறாரு, இங்கே தமிழ்நாட்டில்
ம். ம். லால் பகதூர் சாஸ்திரி பிரதமரா இருக்கார். ஆ.
பிரதமராக இருக்கிறார் பிரதமராக இருக்கிறார்.
ம், ம்.
இப்போ இவர் நந்தா வந்து குல்ஜாரிலால் நந்தா பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கிறார்.
ஆ, சரி. ஓ! ஓ! ஓ!
அதுக்கப்புறம் இங்கே தமிழ்நாட்டில் பக பக்தவச்சலம் பக்தவச்சல குரங்கே பதவியை விட்டு இறங்கே.
ம். முதல்வரா இருக்கு. ம், ம், ம். ஆமா. அந்த நேரத்துல பக்தவச்சலருடைய அந்த நடவடிக்கைலாம் என்னவா இருந்தது?
இல்லை, ஒரு அதாவது ஒரு ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோன்றதுக்காக நாம் சொல்கிறது தான் நடக்கணும், மற்றவங்களுக்கெல்லாம் யாருக்கும் எதுவும் தெரியாது, நம்ம சொல்கிறது தான் சரி அப்படின்ற மாதிரி இருந்தவங்க.
ம். ம். ஓ!
இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தது நாங்கள் தான், நாங்கள் தான் ஆட்சி, நாங்கள் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்ற ஒரு தெனாவட்டுன்னு சொல்லுவோம் பாருங்க.
ம். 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 ம், ம்.
பெரிய அண்ணைன்னு சொல்லுவாங்க.
அப்போ அந்த மாதிரி மனப்போக்கில் இருந்தவங்க.
பெரிய ஓ!
மற்றவங்களுக்கெல்லாம் யாருக்கும் எதுவும் தெரியாது, யாருக்கும் எந்த அறிவும் கிடையாது, எங்களுக்கு தான் இருக்கு அந்த ஆளுமை திறமை அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு மட்டும்தான் இருக்குன்ற மிதப்பில் இருந்தவங்க காங்கிரஸ்காரங்க.
ம், ம், ம். ஓ! ஓ!
காம இன்னும் உதாரணம் அறுபத்தி ஏழு தேர்தலில் ஏழு கட்சி கூட்டணி அமைஞ்சு போச்சு, படுத்துக்கிட்டே ஜெயிப்பேன்னு சொன்னவர் காமராஜர்.
ஓ! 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 ம், ம், ம்.
அது அண்ணா திருப்பி சொல்லும்போது, ஆமா ப படுப்பது நிச்சயம் அப்படின்னு சொல்லி
ம். <laughs> ஆ, ஓ! அந்த
அப்படின்னு அதே மாதிரி அவருக்கு வந்து தோத்து போகிற காரணம் காரணங்களான்.
ம், ம், ம்.
இன்னும் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் விளைவாக எழுந்த தன்னெழுச்சியாக வந்து கிடைச்ச மாணவர் தான் விருதுநகர் பகுதியை சேர்ந்தவர், சென்னை சட்டக்கல்லூரியில் படித்தவர் காப்பே விஸ்வநாதன் அந்த Srinivasan, K P Srinivasan.
ம். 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 Srinivas. Okay, okay, okay. ம், ம்.
அதே மாதிரி காப்பே தியாகராஜன் சொல்லி இதில் சிவகங்கை பகுதியிலேருந்து நிறைய மாணவர்கள், சிறந்த சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சில் அப்படின்னா அப்படியே மயிர் கூச்சரிக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி பேசக்கூடிய ஆட்கள்லாம் இந்த கல்லூரியிலேருந்து வெளியே வந்தவங்க தான்.
ம், ம். ஆமா, ஆமா. ஓ! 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 செல்ல குடுத்து ஆ.
அந்த அளவுக்கு ஒரு தமிழை வளர்த்தக்கூடியதுங்களாம்.
ம், ம்.
ஒரு காலத்தில் இதே பக்கம் வந்து பின்னால் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பின்னால், திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பின்னால் மாதவன் சட்டமந்திரியாக இருக்கும்போது இந்த விழாவில் வரும்போது ஜனகணமன பாடல் பாடாமலேயே சங்கே முழங்கு பாடிய கல்லூரி இந்த கல்லூரி.
ம். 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 என்ன சொல்றீங்க?
ஆமா, இந்த தேசிய இதுதான் எங்களுக்கு தமிழுக்கு தேசிய கீதம் சங்கே முழங்கு தான் அப்படின்னு பா பாடல் பாரதிதாசனுடைய.
தேசிய கீதத்துக்கு எதிராக? ஓ! பாரதிதாசனுடைய பாடல் இல்லையா அது? ஓ!
இன்னும் அந்த காலங்களில் மாணவர்களுடைய பக்கம் வந்து அந்த நோட்டு பக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, எழுதுறதுக்கான குறிப்புகள் எழுதுறதுக்கு வச்சுருப்பாங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு பகையானோர் வாழ்வதெங்கே, தலையற்று போகாதோ ஊது சங்கேன்னு சொல்லி பாரதிதாசனுடைய வரிகளை பூரா முகப்பில் எழுதி வச்சிருப்பாங்க.
ஆமா. ஆமா. ம். ஓ! ஓ! ஓ!
இந்த அளவுக்கு தமிழ் பற்றும் தமிழ் வெறின்னு கூட சொல்லலாம்.
அந்த பாடல் ஒலித்த கல்லூரி இது. சரி, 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 சரி.
அப்படி இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் கா அதனுடைய இன்
ஆ. அது அப்ப அதுதானே மீள் உருவாக்கம் பேசப்படும் பொருளா மாறி இருக்கு இன்னைக்கு.
இன்னைக்கு பேச வேண்டியது வந்துருச்சேன்றது கஷ்டமா இருக்கு எனக்கு.
எனக்கு என்ன ஆச்ச ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி இருந்த இயல்பா இருந்த தன்னெழுச்சியா வந்த ஒரு தமிழ் இயக்கம் இன்னைக்கு வந்து அதை சொல்லி நீங்க எல்லாம் இப்படி இருந்தவங்கப்பா, உங்களுடைய வீரங்கள் இப்படி இருந்துச்சு, இப்படி நீங்க இந்த க அந்த தமிழுக்காக இவ்வளவு தியாகம் பண்ணியிருக்கீங்க, கஷ்டப்பட்டிருக்கீங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை நடத்தி இருக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் மறந்து போய் நினைவூட்டக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்கோம் பாருங்க.
ம். ம், ம். ம், ம். இல்ல எனக்கு என்ன ஆச்சரியம்னாங்கய்யா ம். திரும்ப மீள் உருவாக்கம். ஆ ஓகே, ஓகே. புரியுது, புரியுதுங்க. உங்க அந்த உங்களுடைய அந்த ஆதங்கம் புரியுது.
இது இயல்பா தெரியணும்.
இறுதியாக மதுரையில வந்து இது இது சம்பந்தமாக யாராவது உயிரிழப்புகள் எதுவும் ஏற்பட்டதா? ஆ வேறு மிக முக்கியமான சம்பவங்கள் என்னன்னா, இறுதியா என்னங்கய்யா சொல்ல வர்றீங்க?
இங்க வந்து அதாவது அந்த இருபத்தி அஞ்சு ஜனவரியில வந்து நிறைய க வந்து காயம் பட்டிருக்காங்க, தடியடியில மற்றதுக்கெல்லாம் காயம் பட்டிருந்தாங்க.
ம், ம்.
ஆனால் அந்த உங்களுக்கு பூரா ஒரு க கட்டமைப்பு இல்லாத ஒரு கூட்டமாக இருந்து போயிட்டதுனால யார் யாருக்கு அண்ணன் வந்து வெளிப்படையாக சொன்னோம்னா காவல்துறையினுடைய நடவடிக்கைக்கு உள்ளாகிறோம்ன்ற பயந்தே சில இதுகள் வெளிப்படுத்திக்கிறாம இருந்து போயிட்டாங்க.
ம். ம். ஓ! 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 சரி, சரி.
உயிரிழப்புன்றது இங்கே மதுரையை பொறுத்தளவில் இல்லை.
ஓகே.
ஆனால் இங்கே தான் முத முதல்ல இது இதனுடைய விளைவு தான்.
ம், ம்.
அங்கே மத அன்னைக்கு ஒரே மா வந்து ராமநாதபுரம் மாவட்டம் தான்.
ம், ம்.
அந்த சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டத்தில் சிவகங்கையில் இருந்தவர் தான் பக்கம் வந்து ராஜேந்திரன்.
ம், ம்.
அங்கே போய் இப்போ சிதம்பரத்தில் படித்து அங்கே உயிரிழந்தார்.
ஓ! ஓ!
இங்கே பக்கம் வந்து கூடலூரில் ஒரு ராஜாங்கம்.
ம், ம், ம்.
இப்படி ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய முக்கிய இறந்திருக்கிறார், அங்கே போய் இறக்கிறார்.
ஓ! மதுரைக்காரன் தான் அங்க போய் இறந்திருக்காங்க. ஓ! சிவகங்கையை சேர்ந்தவர் அங்க போய் இறங்கியிருக்கார்.
அவரோட முன்னேற்ற கழகத்தில் பலகுர மன்னனாக இருந்தார்.
சரி, சரி. ஏதோ நாடகம் சொல்லுங்க, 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 சொல்லுங்க.
ஆமாம், ஓ அந்த நிகழ்ச்சியை அப்படியே ஓரங்க நாடகமாக பண்ணியிருந்தார்.
ஓ! ஓ! ஓ!
இந்தியர் போராட்டம் தான் அந்த மாணவர்கள் திரண்டு வர்றது, கோஷம் போடுறது, அதில் அவர் சுடப்படுற காட்சிகளை எல்லாம் கண்ணை மூடிக்கிட்டோம்னா அப்படியே சினிமா பார்க்குற மாதிரி இருக்கும்.
ம். ம். ஆமா. ஓ! ஓ! ஓ!
அப்படி அச்சு அசலா எஸ்எஸ்ஆர் குரல் அந்த அந்த பையனுக்கு வந்து எஸ்எஸ்ஆர் குரல் கொடுத்துருப்பாரு.
ம், ம். ம், ம்.
ஏன்னா பியு சின்னப்பாவுக்கு வந்து தெரியவே தெரியாது இப்போ.
சரி சரி சரி.
அந்த போலீஸ் சுடுறவரை வந்து அந்த ராஜேந்திரனுடைய அப்பாவா காமிச்சிருப்பார்.
ம்.
காவல்துறை அதிகாரியே மகனை சுடுறாரு அப்படின்னு சொல்லி பண்ணியிருப்பார்.
ஓ! சரி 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 சரி.
அது பியு சின்னப்பா குரலா இருக்கும்.
ஓ!
அதே மாதிரி இப்போ இன்னொரு இப்போ இன்ஸ்பெக்டர் அவன் ராம் சிங் சொல்லி ஒரு கேரக்டர்.
ம். ம், ம், ம்.
அது இவங்கெல்லாம் ஒரு ஒரு பெக்குலியர் ஒரு குரல்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
நாடோடி மன்னர்ல ஒரு கால் ஊனமுற்றவராக ஒரு புரட்சிக்காரராக வரக்கூடிய ராம் சிங்னு ஒரு நடிகர், அவர் குரல்ல பேசியிருப்பார்.
ம். ம்.
கண்ணை மூடிக்கிட்டோம்னா காமராஜ் வந்து க கண் எல்லாரும் அவங்கவுங்க குரல்லாம் அப்படியே வரும்.
ஓ!
அந்த அவ்வளவு திறமை வாய்ந்தவர்களாக இருந்து இந்த திராவிட இயக்கங்கள் கட்சியை தமிழை வளர்த்தாங்க.
ம். ம். ம், ம், ம்.
இன்னைக்கு பூராமே எல்லாம் கார்பரேட் சிஸ்டமான ஒரு உதாரணம் சொல்றேன்.
ம். ம்.
அண்ணா சொன்னது, வடவர் நம்மவரும் அல்ல நல்லவரும் அல்ல.
ம். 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 <laughs> நிச்சயமா.
வடவர் நம்மவரும் அல்ல நல்லவரும் அல்ல.
ம். ம். ம்.
ஆனால் இன்னைக்கு வடக்கத்திக்காரங்க என்னென்ன ஸ்கீம் கொடுக்குறாங்களோ, திட்டங்கள் கொடுக்குறாங்களோ, அதை நம்பித்தான் நம்மளுடைய வேலைகள் பூரா இருக்கு
இன்னைக்கு இந்த மாநில சுயாட்சிலாம் கேள்விக்குள்ளாகுது.
ஆகுது.
ஆமா, இன்னைக்கு அவங்க ஆதிக்கம் திரும்ப சொல்றாங்களே.
அதுக்கு இதை தவிர்க்கவே முடியாது.
நீங்க உங்க வாழ்க்கை நடந்த சம்பவங்கள், நீங்க எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த நேரங்கள்ல நீங்க இந்தியோட பங்கு பெற்றீங்க, உங்களுடைய அந்த இந்திய அனுபவங்கள்.
இல்லை, அறுபத்தி அஞ்சுல முழுக்க முழுக்க நான் இந்திய எதிர்ப்புல இருந்தேன்.
Okay okay okay.
அதுக்கு பின்னால ஏன் எழுபத்தி நாலு வரைக்கும் நான் ஹிந்தி படம் கூட பார்த்ததில்லை.
ஓ! சரி சரி சரி.
என்னுடைய கல்லூரி நண்பர்கள்லாம் என்னை இப்போ வந்து படத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்து அதுலேயும் வெளியே எந்திரிச்சு தப்பிச்சு போயிடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு நெருக்கமான நண்பர்கள் நடுவில் உட்கார வச்சுக்கிட்டு, ஏய் கண்ணு ஆமாம் ஹிந்தி ஹிந்தி படம் பார்க்கணும்னு கூட்டிகிட்டு போயிட்டு, நீ என்னடான்னு பாப்பா பார்க்காம எப்படி தான் இருப்பேன்னு பார்ப்போம்டா, காது வந்து கண்ணை மூடிக்கிருவியா, காதை பொத்திக்கிருவியா, அப்படி இப்படின்னு கிண்டல் கேலியாவெல்லாம் பண்ணி என்னை தேட்டருக்குள்ளே கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டதெல்லாம் ஒன்று.
ம். ஓகே. ஆ. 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 ம். ஆ. சரி சரி சரி.
அது சமயத்தில் இப்போ ஒன்றுக்கு இருந்துட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் தேட்டரை விட்டு வெளியே ஓடி அந்த கதைகள்லாம் இருந்தது.
ஆ. <laughs>
ஆனால் எழுபத்தி நாலில் மதுரையில் கோய கோரிப்பாளையத்தில் தேவர் சிலை திறந்து வச்சுட்டாங்க.
ம், ம்.
அந்த வருஷத்துலேருந்து தேவர் சிலையிலேருந்து ஊர்வலம் பக்கம் வந்து திலகர் தெருவில் பொதுக்கூட்டம் நடக்கும்.
ம், ம்.
அதில் மகாராஷ்டிராவிலேருந்து ஜம்போஆந்திராவ் தோட்டே அப்படின்னு சொல்லி எங்கள் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய எம்பி அவர் அங்கேருந்து வந்திருந்தார்.
ம், ம். ம், ம்.
அவர் வரும்போது அங்கே அவர் வந்து ஹிந்தி பேச மாட்டேன். ஏன்னா அப்பவும் எழுபத்தி நாலு வரைக்கும் கூட இந்த இந்தி எதிர்ப்பு தாக்கங்கள் இருந்தது அப்போ ஹிந்தி எப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபார்வர்ட் பிளாக் பொது மேடையிலேயே ஹிந்தி பக்கம் ஹிந்தி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஒரு மாதிரி எதிர்ப்பாக இருக்கிற மாதிரி இருந்தது இருந்தது அப்போ சொல்லும்போது நான் பேசுறது ஹிந்தி இல்லை இந்துஸ்தானி அப்படி சொல்லி பேசினார்.
இருந்தது. Okay okay okay. ஓ! ஃபார்முலா கட்சியில இருந்திருக்கு. ஓகே ஓகே. ஆ, அப்படி சொல்லி பேசுவாங்க.
நான் இந்துஸ்தானி இல்லாம இந்துஸ்தானி, நான் ஆங்கிலம் பேச மாட்டேன், அது அடிமைப்படுத்தின மொழி, அதனால தாய்மொழியான வந்து மராட்டி நான் பேசினா அங்கே உங்களுக்கு புரியாது அதனால நான் இந்துஸ்தானியில பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஓகே ஓகே. ஆனா நீ இந்துஸ்தான்ல இல்லாம போயிடுச்சே. இந்தியோட ஆதிக்கம் தானே இன்னைக்கும். ம். ம். ம், ஓகே.
அவர் கூடவே அங்கிருந்து ம- செல்லையான ஒரு டாக்டர் அழைச்சிட்டு வந்திருந்தார்.
ம் ம்.
ஆனா அங்க இருந்த பெரும்பாரியான அந்த கூட்டத்துல பார்த்தா டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு அவரால் முடியல.
Okay okay.
அதுக்கப்புறம் தான் என்னைய என்னுடைய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர்கள் நீ ஹிந்தியை படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம். ம்.
அதனால படிக்க வேண்டிய ஒரு நிர்ப அவங்களுடைய வேண்டுகோளை ஏற்று தான் என்னை ஹிந்தி படிக்க ஆரம்பித்தேன்.
ஓகே, புரியுதுங்க புரியுதுங்க.
இப்போ சென்ட்ரல் ஸ்கூல் இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ம சென்ட்ரல் ஸ்கூல் மத்திய பள்ளிகளில் பூரா ஹிந் இங்கிலீஷ் வேணும், வந்து தமிழ் வேணும்னு கேளுங்க.
ஆ, அதுக்கு சரி. ஓ, அது ஒரு இப்போ நிபந்தனை வைக்கிறீங்க, நல்ல விஷயம்.
ஆமாம், இந்த சான்ஸ்கிரிட் படிக்கிறான், பிரெஞ்சு படிக்கிறான், ஜெர்மன் படிக்கிறான்.
ஆமாம், அங்கே தமிழ் வைக்க சொல்லுங்க.
ஏன் தமிழில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தமிழ் கட்டாயம் படிக்கணும்னு ஏன் சொல்ல மாட்டோம்?
ஓகே.
இது இது, ப- தமிழ் ஆசிரியர்கள்னால தங்க வந்து தமிழ் ம- க- பற்றாளர்கள்னால அஹ், எடுத்து இயக்கப்பட்ட ஒரு போராட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவோடு, ம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழுமையான பின்னணியோடு அந்த போராட்டம் வளர்ந்ததுன்னு சொன்னால் அதுதான் முழு உண்மை.
ம் ம். ஓகேங்க.
அதே போல அந்த திராவிட முன்னேற்ற கழகம் வளர்வதற்கும் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டமும் ஒரு கருவியாக இருந்தது. அதனாக ஆட்சிக்கும் வந்தார்கள்.
ஆட்சி மாற்றம் அதனால தான்.
ஆட்சி மாற்றத்தில் வ- வந்த ப- பல்வேறு கூறுகளில் இது முழு பங்காற்றியது, முதன்மை பங்காற்றியது இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அந்த அளவிற்கு இந்த கம- ஒரு மிகப்பெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் விடுதலைக்கு பிறகு இருந்து தொடர்ந்து ஆதிக்கம் என்பதை இருந்து தகர்த்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கியவர்.
அண்ணா.
ஒரு ஏழு கட்சியினுடைய தலைமையில் ஒரு ப- க- கூட்டணி அமைத்து அவர் அழகா சொல்லுவார், இந்த வலை நெருக்கமான நெ- வந்து வலைப்பின்னல் உருவாக்கி விட்டேன், ஆ, வந்து இப்ப க- அஹ், ஐரை மீன் கூட தப்பிக்க விட முடியாது.
ம் ம்.
இன்னும் சொல்ல போனால் முதலாளித்துவ கட்சியான சுதந்திரா இருக்கிற கூட்டணியிலே நாங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வர முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த நபர்களை எல்லாம், பொது உடைமைவாதிகளை எல்லாம் அருமை நண்பர் மூக்கையா தேவர் அந்த பொது உடைமையாளர்களையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியையும் இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்குள் கொண்டு வந்த பெருமை தலைவர் மூக்கையா தேவருக்கு உண்டு.
சொன்னது அண்ணா சொன்னது.
அண்ணா சொன்னது, அண்ணா எழுதுனது.
ஓகே.
இந்த இருபத்தி நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இந்த கட்டுரைவாவே எழுதியிருக்கார். அவருடைய கடிதங்களாவே இருக்கு.
ஓ ஓ ஓ ஓ.
இந்த கூட்டணி எப்படி அமைந்தது, அதனால ஆட்சி மாற்றம் நிச்சயம்.
ம் ம்.
அதுல இன்னும் சொல்ல போனா அவர் கவர்ச்சிகரமான பேச்சு, இந்த நாட்டில் என்ன வ- க- தட்டுனால் தம் க- தங்கம், இடித்தால் இரும்பு என்று எல்லா வளமும் இருக்கக்கூடிய இந்த நாடு, இந்த தமிழ்நாடு பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறது.
ம் ம் ம். ம் ம்.
இங்கே அன்னக்காவடி தூக்கி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இங்கிருந்து டெல்லிக்கு அன்னக்காவடி தூக்கிட்டு போறாங்க, அங்கிருந்து பிச்சை எடுத்துட்டு வர்றாங்கன்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த காலங்கள் இருந்தது.
ம். ஓ ஓ.
பதுக்கல்கள், கள்ள மார்க்கெட்டு, கலப்படம் இருந்தது என்ற கடுமையா பேசினார்.
ஓகே.
அதனுடைய விளைவு அந்த காமராஜர் எதிர்ப்புன்றதும் இந்த ஏழு கட்சி கூட்டணி அமைப்புன்றது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், இதையெல்லாம் ஒருங்கிணைந்து அவருடைய போராட்ட முறை. அவர் எளிய மக்களெல்லாம் புரிந்து கொள்வார். அன்றைக்கு அரிசி பஞ்சம் இருந்தது, ஆறு அவுன்ஸ் அரிசி போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அதை இங்கே என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டு உடனே ஆட்சிக்கு வந்த உடனே ஒருபடி, படிப்படியாக மூன்று படி, இல்லையேல் முச்சந்தியில் வைத்து சவுக்காலடி அப்படின்னு பேசுனதெல்லாம் அண்ணாவுடைய பேச்சு.
ஆ ஏன் கை ம் ம் ஓ அடேங்கப்பா. சரி சரி சரி.
உடனே ஒருபடி, படிப்படியாக மூன்று படி, இல்லையேல் அந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்ற முடியல அப்படின்னா முச்சந்தியில வச்சு சவுக்காலடி அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசினார், எழுதினார்.
ஆ ஓ ஆ ஆ Okay okay
இந்த அளவிற்கு மக்களை ஈர்ப்பதற்கு ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தலைவர்.
ஓகே.
ஆள் பார்த்தா கவர்ச்சிகரமா இருக்க மாட்டார், ஆனா அந்த மொழி நட இருக்கு பாருங்க, எல்லாரும் இன்னும் நிறைய என்னுடைய பக்கம் வந்து அந்த தமிழ் வந்து அவரை உயர்த்தினது.
ஆ ஆ அவர் நாவல தமிழ் தாண்டவம் ஆடும்.
இன்னைக்கு அந்த தமிழையும் அந்த தமிழை பாதுகாத்திருக்கிற அவர் கடைப்பிடித்த நெறிகளையும் இன்றைக்கு உள்ளவர்களும் கடைப்பிடித்தால் இந்த நாடு வளம் பெறும். அவர் சொன்னதுதான், ஏற்கனவே சொன்னேன்.
ஐயா வெளியே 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 நின்று முடிச்சிருவோம்.
ஆமா, அவர் சொன்னதுதான், வடவர் நம்மவரும் அல்ல நல்லவரும் அல்ல, உங்களுக்கு திட்டங்கள் தரக்கூடியவர்கள் எல்லாம் வடவர்களாக இருக்கிறார்கள், வடவர்கள் நல்லவர்களாக ஒருபோதும் இருக்க மாட்டார்கள் என்ற அண்ணா சொன்னதை நினைவுபடுத்தி நீங்கள் உங்களுடைய திறமையில் தமிழ் மக்களை நம்பி, தமிழக மக்களை நம்பி நீங்கள் ஆட்சி செய்ய வேண்டும்.
மலச்சுமா இருக்கு. ஓகே வாங்க. ஒய் ம்
மக்களுடைய குறைகளை தமிழுக்காக என்ன செய்ய வேண்டும் என்று ஆய்ந்தீர்கள் என்றால் காலம் முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும்.
ஓ சரி சரி. ஒரு பெரிய வாக்கா சொல்றீங்களா?
அதே நிலையில இன்னைக்கு இருக்கும் அன்னை கம்புக்கு அண்ணா என்ன கொள்கை வழிமுறைகளை இந்தி பற்றி எடுத்திருந்தாரோ அதே நடைமுறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும்.
யாரு முதல்வருக்கு சொல்றீங்களா?
முதல்வர் இன்றைக்கு இருக்க ஆட்சியாளர்கள் முதல்வர்கள் இன்னைக்கு அதே வழிமுறையை பின்பற்றினால் உங்களை அசைக்கக்கூட முடியாது.
ஓகே ஓகே. ம் ஓ சரி சரி.
அதை உணர்ந்து அவர்கள் செயல்படுவார்கள் என்று நம்புகிறேன்.
நன்றிங்க. அதாவது ஒரு உணர்வுபூர்வமான உரையாடல் இது, சாதாரணம் இல்லை. வரலாற்று மீளுருவாக்கம் செஞ்சிருக்கீங்க, நேரடியாக பங்கு பெற்றிருக்கீங்க. அதை மிக முக்கியமா அந்த ஆதிக்கம் வந்து இன்னும் தொடர்கிறது. இன்றைய சூழ்நிலை புதிய கல்வி புதிய கல்விக் கொள்கையில கூட மும்மொழிகள் கட்டாயம் இன்னைக்கு சொல்றாங்க.
இன்னும் இருக்கு,
அப்ப அந்த ஆதிக்கங்கிறது இன்னும் முடி முடிவடலை, இன்னும் இருக்கு.
இருந்துகிட்டு தான் இருக்கு. இல்லை, அந்த இருக்கு.
அப்ப அண்ணாவின் தேவை இன்னும் இருக்கிறது.
அப்போ போ இன்னும் அந்த போராட்டம்ன்றது இருக்கு இருக்கு முடிஞ்சு போகல, முடிஞ்சு போகல, முடிஞ்சு போகல
அப்ப அண்ணா இன்னும் இருக்கு, அது கனல் இருக்குது, எப்ப தீப்பட்டுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்ப அதன் தொடர்ச்சியாக இன்றைய முதல்வரும் அதை ஃபாலோ பண்ணாதான் நம்ம நிக்க முடியுங்கிற உறுதிப்படுத்திருக்காங்க உண்மையிலேயே.
இருக்கு. நீங்க வெறும் நீட்டை எதிர்க்கிறோம்ன்றது மாதிரி இல்லாம இந்தி எதிர்ப்பை கடுமையா கொண்டு வரணும்.
அது மட்டும் இல்லாம இந்திய பண்ண கடுமையா இருக்கணுன்றீங்க, இருக்கணுங்கிறீங்க. ஓகே ஓகே, புரியுதுங்க உங்களுடைய வேண்டுகோளை.
விரும்பி படிக்கிறது வேற, கட்டாய பாடம் திணிப்பு அப்படின்னு வருது.
இல்ல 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 நீங்க நிச்சயமா
ஏன் இங்க மத்திய பள்ளிகள் இருக்கு, கேந்திரிய வித்யாலயம்னு சொல்லி, அங்க இப்ப ஹிந்தி இருக்கு, சான்ஸ்கிரிட் இருக்கு, ஜெர்மன் படிக்கிற, தமிழ் இல்லை.
ஆமா, அங்க ஹிந்தி இருக்கு, ஆனா அங்க தமிழ் இல்ல.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மத்திய பள்ளிகள், கேந்திரிய வித்யாலயங்களிலெல்லாம் தமிழ் கட்டாய பாடமாக ஆக்க வேண்டும்னு சொல்லுங்களேன்.
ஆ அதுக்கான அதுக்கான படம் முன்னாடி சொல்றீங்க.
அது எடுங்க, அதுக்கு பண்ணுங்க.
புரியுது புரியுது. ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ஆ நன்றி.
ரொம்ப என்ன சொல்றது, மழை நேரம் எல்லா இடங்களுக்கும் கூட்டி வந்திருக்கேன்.
ஆ
உங்களுடைய வயதை கூட பொருட்டாகாமல் எல்லா இடத்துக்கும் வந்திருக்கிறீங்க. இது அப்படியே மக்களின் பார்வை, குறிப்பாக தமிழ் மக்களின் பார்வைக்கும் தமிழக முதல்வரின் பார்வைக்கும் விட்டுவிடுகிறேன். இந்த மாதிரியான கூர்மையான விவாதம் சொல்லி அறக்களத்துக்காக இவ்வளவு நீண்ட நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி. ARAKALAGAM மிகப்பெரிய ஒரு போராட்ட புத்தியோடு ஒவ்வொரு கருத்தையும் மக்கள் மத்தியிலே கொண்டு சென்று கொண்டிருக்கக்கூடியது. அறக்கழகத்தினுடைய தொடர்ந்த வாசகர்களில் நானும் ஒருவன். எனக்கு சில உடன்பாடு உள்ள கருத்துக்களாக இருந்தாலும் அது இல்லாத கருத்துக்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொண்டு போகக்கூடிய அந்த நெறி என்பது எனக்கு மிக பிடித்தது. அந்த அளவிற்கு இந்த ARAKALAGAM என்ற தொலைக்காட்சி இன்னும் சிறப்பு பெற்று வளர வேண்டும். தமிழ் தொன்றுக்கு, தமிழர்களுக்காக, தமிழ் மொழிக்காக வாழ வேண்டும் என்று கே கேட்டு வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. ஜெய்.
ரொம்ப நன்றிங்க, நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.